Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு: காணாமல் போன செருப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு ஊரில் சோமுன்னு ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு எப்பவும் அவசரம்தான். ஒரு நாள் அவன் கோயிலுக்கு போனான். காரில் செருப்பை கழட்டி விட்டு விட்டு கோயிலுக்குள் சென்றான். சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வந்தான். ஞாபக மறதியில் செருப்பு எங்கே என்று தேட ஆரம்பித்தான். வெளியே வந்தா அவனோட செருப்பை காணோம். அவனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. யார் என் செருப்பை எடுத்தது என்று சத்தம் போட்டான். அங்க இருந்த எல்லாரும் அவனை பார்த்தாங்க. அப்போ ஒரு பெரியவர் வந்து, தம்பி கோபப்படாதே, உன் செருப்பை யாராவது எடுத்துக்கிட்டு போயிருப்பாங்க, புதுசா ஒன்று வாங்கிக்கோ என்று கூறினார். சோமுவுக்கு அதில் திருப்தி இல்லை. இல்லை, நான் அதைத்தான் தேடுவேன் என்று சொல்லிவிட்டு அங்கு இருந்த ஒரு வயசான மூதாட்டி கிட்ட போனான். அந்த பாட்டி தலையில ஒரு பெரிய மூட்டையை வச்சிருந்தாங்க. சோமு, பாட்டி, உங்க மூட்டையில என் செருப்பு இருக்கான்னு கேட்டான். அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே, என் மூட்டையில செருப்பெல்லாம் இல்லைப்பா, இதில் என் வீட்டு சாமான்தான் இருக்கு என்று கூறினார். அப்போ சோமுவோட கண்ணு எங்கேயோ பட்டுச்சு. அங்கே ஒருத்தன் அவனோட செருப்பை மாட்டிக்கிட்டு நடந்தான். சோமு ஓடிப்போய், ஏய், அது என் செருப்பு, ஏன் நீ போட்டிருக்க என்று கேட்டான். அந்த ஆள், ஐயோ தம்பி, இது என்னோட செருப்பு தான், ஒரே மாதிரி இருக்கலாம் உங்களோட செருப்பும் என்றான். சோமு, நான் அவசரத்தில் குழம்பி போயிட்டேன்னு சொன்னான். செருப்பு காணாமல் போய்விட்டது, இனி கிடைக்காது என்று வருத்தத்துடன் காரில் ஏறினான். காரில் பார்த்தபோது அவனது செருப்பு அதில் இருந்தது. அப்போதுதான் சோமுவுக்கு ஞாபகம் வந்தது. நான் செருப்பை காரிலேயே விட்டுவிட்டு வந்து வெளியில் மறதியால் தேடினேன் என்று புரிந்தது. ஞாபக மறதியால் இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது என்று வருந்தினான். ஆனால் செருப்பு கிடைத்து விட்டது என்று சோமு சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. எனவே எப்போதும் நிதானம் தேவை. ஞாபக மறதியை வெல்ல பொறுமை தேவை. முடிவுற்றது.
இரண்டாம் கதை. தலைப்பு: பயந்த திருடன். ஒரு ராத்திரி ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். வீட்டுக்காரர் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தார். திருடன் மெதுவாக உள்ளே போனான். அவன் வீட்டுக்குள் நகைகளையும் பணத்தையும் தேடிக்கிட்டு இருந்தான். அப்போ அவனோட காலில் ஒரு மேஜை பட்டுச்சு. தடாங்குன்னு சத்தம் கேட்டுச்சு. வீட்டுக்காரர் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தார். திருடன் பயந்து போய் அங்கே இருந்த ஒரு அலமாரியில் ஒளிஞ்சிக்கிட்டான். வீட்டுக்காரர் யார் அங்கேன்னு கேட்டார். திருடன் பதிலையே பேசாம அமைதியாக இருந்தான். வீட்டுக்காரர், நீ யாரா இருந்தாலும் பரவாயில்லை, வெளியே வா, எனக்கு தெரியும் நீ அங்கே ஒளிஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன்னு என்று கூறினார். திருடனுக்கு நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கிச்சு. அவன் பயத்தில் நடுங்கிக்கிட்டு இருந்தான். வீட்டுக்காரர், நீ ஏன் பயப்படுற? நீ வெளியே வந்து என்னை சிரிக்க வச்சா போதும், நான் உன்னை விட்டு விடுவேன் என்று சொன்னார். திருடனுக்கு ஒன்றும் புரியல. அவனுக்கு சிரிக்க வைக்க தெரியாது. ஆனால் வெளியே வராமல் மாட்டிக்கிடுவோம்னு பயந்து அலமாரியை திறந்து வெளியே வந்தான். வீட்டுக்காரர் திருடனை பார்த்து திடுக்கிட்டார். ஏனென்றால் அவன் தனது பக்கத்து வீட்டு நண்பன். ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார். அதற்கு பக்கத்து வீட்டு நண்பன், பணம் பற்றாக்குறை, என் அம்மாவிற்கு ஆபரேஷன் செய்ய பெரிய தொகையாக பணம் தேவைப்பட்டது. யாரிடம் கேட்டாலும் இல்லை என்றார்கள். அந்த சமயம் நீங்கள் விவசாயத்தில் காய்கறிகளை விற்று பணம் எடுத்து செல்வதை பார்த்தேன். அதனால் உங்களிடம் பணம் இருக்கும் என்று உங்கள் வீட்டில் திருட வந்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. இதுதான் என் முதல் முறை திருட்டு. தயங்கி பயந்துதான் வந்தேன். இப்போது மனசாட்சி குத்துகிறது. உங்கள் முன் அவமானப்பட்டு நிற்கிறேன் என்று அழுதான். வீட்டுக்காரர், நான் உன்னை மன்னித்து விட்டேன், நீ என் முன்னாடி வந்து ஒரு ஜோக் சொல்லு அப்படின்னாரு. திருடன், எனக்கு ஜோக் சொல்ல தெரியாதுங்க என்று சொன்னான். வீட்டுக்காரர், அப்போ ஏதாவது ஒன்று பண்ணு, நீ ஒரு குரங்கு மாதிரி ஆக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னார். திருடன் அசிங்கமாக இருந்தாலும் தப்பிச்சா போதும்னு குரங்கு மாதிரி சத்தம் போட்டு வாலெல்லாம் இல்லாத குரங்கு மாதிரி குதிச்சு வினோதமான சத்தம் போட்டான். வீட்டுக்காரர் அதை பார்த்து சிரிச்சு சிரிச்சு வயிறு பிடிச்சிக்கிட்டு விழுந்து விட்டார். சிரிச்சு முடித்ததும் வீட்டுக்காரர், போ, நீ தப்பிச்சு போ, ஓடிப்போ, ஆனால் இனிமே திருடாதே. யாரையாவது சிரிக்க வைத்தா அவங்க உனக்கு நிறைய காசு கொடுப்பாங்கன்னு சொன்னார். திருடனுக்கு புது வேலை கிடைத்த திருப்தி. மேலும் வீட்டுக்காரர் பணம் கடனாக திருட வந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுத்து உதவினார். திருடனும் நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிப்போனான். விரைவில் திருடனாக வந்த பக்கத்து வீட்டுக்காரன் தன் தவறை உணர்ந்தது மட்டுமல்லாமல் கடனையும் உழைத்து திருப்பி தந்து விட்டான். இனி அவன் திருட மாட்டான். ஆனால் சிரிக்க வைக்க முயற்சி பண்ணுவான். அதுதான் அவனது புதிய வேலை. இதில் நிறைய வருமானம் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்கிறான். வீட்டுக்காரரும் பக்கத்து வீட்டுக்காரரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நட்புடனும் உதவும் குணத்துடனும் திகழ்ந்து சிறந்த நண்பர்களாக விளங்குகின்றனர். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.